Hi friends, welcome to Yashikar. இது என்னடா புது ட்விஸ்ட்டு புது பேரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒரு ப்ரீகப் வந்து வந்திருக்கு நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்து. மனோஜ் வந்து நீத்துவோட சேர்ந்து கல்யாண கோலத்தில் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி வாசலில் அந்த ஒரு வீடியோ வந்து ரீசெண்டாக, அதாவது அந்த ஒரு ப்ரீகேப் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்துச்சு. என்னடா இது பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரீமாக தான் இருக்கும். யாரோட ட்ரீமாக இருக்கும் அப்படின்னா நம்மளோட ரோகிணியோட ட்ரீமாக இருக்கலாம். ஏன்னா அவங்க அத்தை இப்போது நீத்து கிட்ட பேசுகிறத வந்து ரொம்பவே பயத்தோடு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ அத்தையோட மைண்டே சரியில்லையே, பணமுன்னு பார்ப்பாங்களே அப்படின்ற மாதிரி நீத்து கிட்ட வந்து அவ்வளோ வழிஞ்சு வழிஞ்சு குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பணக்காரி இவளை நம்ம மனோஜோட சேர்த்து விட்டுட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸும் போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் அப்படின்னா இங்கே ரோகிணிக்கு பயங்கர பயம் வந்து போயிட்டுருக்கு மனசுக்குள்ளே. அந்த பயம்தான் வந்து ரோகிணியை இந்த மாதிரி யோசிக்க வைக்குதா? கல்யாண கோலத்தில் மனோஜ் வந்து நீத்துவோட நிற்கிற மாதிரி யோசிக்கிறாங்களா? இல்லை நம்மளோட அம்மா மனோஜோட அம்மாவே வந்து கல்யாண கோலத்தில் மனோஜ் வந்து வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்களான்னு தெரியல. மேபி அவங்களோட நினப்பாக கூட இருக்கும். தன் பையன் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பான் அப்படின்னு நினச்சி பார்க்குறதா கூட இருக்கும். அப்கமிங் ரொம்பவே ஃபன்னாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீத்துவோட மனோஜை சேர்த்து வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் வந்து அம்மா வந்து செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்கமிங் பெரிய ட்விஸ்ட் இருக்குது அப்படின்றதும் இருக்குது. நீத்து யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரவியோட பாஸ் இப்போ இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா ரவி, அவங்களோட அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் தான் நீத்து. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.